Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈர பலாக்கா சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு நான் முழு ஈர பலாக்கா எடுத்திருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி தண்ணியில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
வந்துட்டேன். ஆகேஸ்வரன் இப்ப வந்து.
எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போ உளுந்து நல்லா செவந்தோன்னே நான் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளியை நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச ஈர பலாக்காவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியிலே இந்த காயை வேக வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா சாம்பார் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆகிருக்கு. காய் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி எடுத்து வச்ச பருப்பை இதோட சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் இதை நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பலாக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் பலாக்காய் சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.